எசேக்கியேல் முப்பத்தி மூணு ரெண்டு நான்கு ஆறு. எக்காளத்தின் சத்தத்தை கேட்கிறவன் அதை கேட்டும் எச்சரிக்கையாயிராமல் பட்டயம் வந்து அவனை வாரிக்கொள்கிறது உண்டானால் அவனுடைய இரத்தப்பழி அவன் தலையின் மேல் சுமரும். ஆறு. காவல்காரன் பட்டயம் வருவதைக் கண்டும் அவன் எக்காளம் ஊதாமலும் ஜனங்கள் எச்சரிக்கப்படாமலும் பட்டயம் வந்து அவர்களில் யாதொருவனை வாரிக்கொள்கிறது உண்டானால் அவன் தன் அக்கிரமத்திலே வாரிக்கொள்ளப்படப்பட்டான். ஆனாலும் அவன் இரத்தப்பழியை காவற்காரன் கையிலே கேட்பேன். ஏழு. மனுபுத்திரனே, நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவல்காரனாக வைத்தேன். இங்கே காவல்காரனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. காவலாளி, ஜாமக்காரன், எச்சரிக்கிறவன், தீர்க்கதரிசி என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுடைய வேலை என்ன? எச்சரிப்பது, எக்காளம் ஊதுவது. எக்காளம் ஊதுவதுன்னு எதை சொல்லலாம்? ஒரு அலர்ட் பண்றது, ஒரு அலாரம் அடிக்கிற மாதிரி. ஒரு ஆம்புலன்ஸில் ஒரு ஒரு சத்தம் வருதுல, போலீஸ் வாகனத்தில், தீயணைப்பு வாகனத்துலலாம் ஒரு சத்தம் வருதுல, அந்த மாதிரி ஒரு சைரன், ஒரு சைரனின் சத்தம் தான் காவல்காரன் அல்லது தீர்க்கதரிசி. புதிய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிக்கு அது பொருந்தும். தீர்க்கதரிசின்றதுக்கு ஸ்பெல்லிங் தெரியாமலே தீர்க்கதரிசின்னு பட்டம் போட்டுக்கிறாங்க. நான் ஒருவருடைய ஒரு விளம்பரத்தை பார்த்தேன். ஒரு சகோதரன் அவர் வந்து தன்னை தீர்க்கதரிசி என்று அழைத்துக் கொள்கிறார். உண்மையிலே அவர் தீர்க்கதரிசியா இருந்தால் அப்படி அழைத்துக் கொள்வதிலே தவறில்லை. தீர்க்கதரிசி என்கிற பட்டத்தை தனக்கு போட்டுக் கொள்கிறார். அவருடைய எல்லா நோட்டீஸ்களிலும் எல்லா தகவல் தொடர்புகளிலும். அதை குறித்து எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. அவருடைய மகன், வாலிப மகன், இப்பதான் ஊழியத்துக்கு வந்திருக்கிறார். அவருக்கு பிரசங்கம் பண்ண தெரியுமா, ஜெபம் பண்ண தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல. அவங்க அதுக்குள்ள அந்த பையனுக்கும் தீர்க்கதரிசின்னு பட்டம் போட்டாச்சு. எனக்கு அதை பார்த்தப்போ ஒரு பக்கம் சிரிப்பா இருக்கு, இன்னொரு பக்கம் வேதனையா இருக்கு. என்னையா தீர்க்கதரிசி அப்படின்றது டாக்டர் பட்டம் மாதிரி, பிஷப் பட்டம் மாதிரி ஆயிப்போச்சே, ரூபாய்க்கு மூணு விற்கிற மாதிரி ஆயிப்போச்சே என்று. ஆ வயதை வைத்து அனுபவத்தை வைத்து ஒருவர் தீர்க்கதரிசி அல்ல என்று நான் முடிவு கட்டுகிறவன் அல்ல. ஏதோ ஒண்ணு போடணும், அப்பா தீர்க்கதரிசினா மகன் தீர்க்கதரிசியா? அதனால இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் காவல்காரன், அவன் ஜாமக்காரன், அவன் எச்சரிக்கிறவன். அவன் ஆபத்து வருகிறதை பார்த்து அமைதியா இருந்து விட்டால் அவன் மீது இரத்தப்பழி வந்துடும். அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. ஐயா, நான் எத்தனையோ தடவை எக்காலத்தை ஊதுனேன், யாரும் கண்டுக்கல.
அதுதான் நம்ம பார்க்குறோம்ல. மூணு அதுல வாஸ்தவம், எக்காலம் ஊதி ஜனத்தை எச்சரிக்கும் போது. நாலு, எக்காலத்தின் சத்தத்தை கேட்கிறவன் அதை கேட்டும் எச்சரிக்கையாயிராமல். ஜாமக்காரன் காவல்காரன் எக்காலத்தை ஊதி எச்சரித்துட்டான், கேட்கிறவங்க அதை அலட்சியப்படுத்திட்டாங்க, அழிஞ்சு போயிட்டாங்க. அது ஒரு சந்தர்ப்பம். இன்னொரு சந்தர்ப்பம், இவன் வந்து அட போயா, இவனுங்க எவ்வளோ எக்காலம் ஊதுனாலும் வேஸ்ட்டு, இவனுங்களுக்கு ஊதி இவனுங்க வந்து கேட்க போறது இல்லை. ஆறாம் வசனத்துல வாசித்தோம், காவல்காரன் பட்டயம் வருவதை கண்டும் அவன் எக்காலம் ஊதாமலும் ஜனங்கள் எச்சரிக்கப்படாமலும், அட போயா எவனும் கேட்க போறதில்ல, எதுக்கு வேஸ்டா ஊதணும், எப்படியும் போறானுங்க என்று இருப்பது. அப்படி ஊத வேண்டிய எக்காலத்தை ஊதாமல் விட்டுவிட்டால் இரத்தப்பழியே காவல்காரன் மேல வரும். கர்த்தர் அவனிடத்துலதான் கேட்பார். அது நிறைய பேர் கேட்கறது, நாங்க சுவிசேஷம் சொல்லதான் செய்யறோம், யார் கேட்கிறா அல்லது யார் அதை ஏற்றுக்கொள்றா? ரொம்ப சிலர் தான், பலர் அதை ஏற்றுக்கொள்வதில்லை, கேட்பதில்லை. நாங்க வசனத்தை பேசதான் செய்யறோம், வசனத்தை வசனமா தான் பேசுறோம். ஆனா அதை கேட்கறதுக்கு ரொம்ப கேட்டாலும் அதன்படி செயல்படுறதுக்கு ஆள் இல்லை. கேட்கறதே குறைவான ஆட்கள் தான் வசனத்தை. அதுவும் இந்த மாதிரி எச்சரிப்பின் வசனம்னா அதை கேட்கறதுக்கு ரொம்ப குறைவு ஆட்கள். ஒரு ஆசீர்வாதமான பிரசங்கம்னா லட்சக்கணக்கில் மில்லியன் கணக்கில், ஒரு பாட்டு ஒரு பிரபலமான பாட்டுன்னா மில்லியன் கணக்கில் பார்ப்பாங்க. ஒரு ஆசீர்வாதமான பிரசங்கம்னா லட்சக்கணக்கில் கேட்பாங்க. ஒரு போதனைனா ஆயிரக்கணக்கில் கேட்பாங்க. ஒரு எச்சரிக்கையான ஒரு வசனம் போதனைனா நூற்றுக்கணக்கில் தான் கேட்பாங்க. இதுதான் பொதுவாக உள்ள ஒரு நிலைமை. அட யார் யா கேட்குறா, நான் எத்தனையோ தடவை எக்காலம் ஊதிட்டேன் எவனும் கேட்கல என்று ஊதாம விட்டுட்டா ரத்தப்பழி நம்ம மேல வந்துரும்னு சொல்லுது. கேட்கிறானோ இல்லையோ, ஊத வேண்டிய சங்க நம்ம ஊதணும். அவன் கேட்கிறானோ இல்லையோ அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. அதனால ரத்தப்பழி, யாருடைய ரத்தப்பழி நம்ம மேல வந்துடக்கூடாது. அதுதான் இந்த வசனம் நமக்கு சொல்லி கொடுக்கிற ஒரு முக்கியமான பாடம். அதனால நாம் ஒருவர் ஒருவருக்கு ஆபத்து வரும் அப்படின்னு நமக்கு தெரியுமானால் முதல்ல அவர் போற போக்கு சரியில்லை, போற போக்கு ஒருத்தர் போற போக்கு சரியில்லை, அவர் ஏதாவது அவருக்கு ஆபத்து வரப்போகிறது என்று நாம் உணர்ந்தால் முதல்ல அவருக்காக ஜெபிக்கணும். அப்புறம் அவர்கிட்ட அதை சொல்றதுக்கு சொல்வதற்கு நமக்கு தெரிந்தவராய் இருந்தால், அவரோடு நமக்கு தொடர்பு இருந்தால் சொல்வதற்கு முயல வேண்டும். அது இப்ப சொல்றதுக்கு ரொம்ப சுலபம். வாட்ஸ்அப்பில் கூட ஒரு இமெயில ஒரு வாட்ஸ்அப்பில் கூட போட்டுடலாம். அல்லது யாராவது தெரிந்தவர்கள், தெரியாதவராக இருந்தால் தெரிந்தவர்கள் மூலம் அதை சொல்ல முயற்சிக்கலாம். அதனால இல்லைன்னா ஆண்டவர் நம்மளை க ரத்த பழியை கேட்பார். அவன் போய் அந்த ஆபத்துல சிக்கிக்கிட்டானா நம்ம கிட்ட தான் ஆண்டவர் ரத்த அந்த அதுக்கு நம்மை பொறுப்பாளி ஆக்கி விடுவார். நம்ம என்ன நினைக்கிறோம், ஒருத்தன் போற போக்கு சரியில்லை, அவன் எப்படியாவது ஆபத்துல போய் சிக்குவான் சொல்றோம். அவன் போற போக்கே சரியில்லை, எங்கேயாவது போய் விழுந்து கிடக்க போறான்னு சொல்றோம். சொல்றோமே தவிர ஜெபிக்கிறோமான்றது கேள்விக்குறி. அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு அதை சொல்வதற்கு முயற்சிக்கிறோமா என்பது அதை விட பெரிய கேள்விக்குறி. ஆகவே ஒருவருக்கு ஒரு ஆபத்து வருகிறது என்று நாம் உணர்ந்தால் அதை அவருக்கு எப்படியாவது சொல்வதற்கு ஜெபத்தோடு முயற்சி எடுப்போம். தேவையில்லாத இரத்த பழியிலிருந்து நம்மை காத்துக்கொள்வோம். இரத்தத்துக்கு விலகி இருங்கள் என்பதை அப்படித்தான் நான் நினைக்கிறேன், அப்படித்தான் பார்க்கிறேன். ஆண்டவர் நம்மை இரத்தங்களுக்கு விலக்கி காப்பாராக. ஆமென்.